26ஆம் தேதி வரைக்குமே வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து தற்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே வந்து அனுமதிக்கப்பட்டு அவர் வந்து அதி தீவிர சிகிச்சை பிரிவிலே வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி ஒரு ப்ரெஸ் மீட்டிங் ஒன்று ஏற்பாடு செய்து அந்த ப்ரெஸ் மீட்டிங்கிலே வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்த ஆட்சி வந்து முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு எதிராக இந்த அரசாங்கம் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்பை தாங்கள் வந்து காட்ட வேண்டும். இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இந்த எதிர்க்கட்சியில் இருக்கிற நபர்கள் எல்லோருமே வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து கடந்த காலங்களிலே வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக செயற்பட்டவர்கள், ரணில் விக்ரமசிங்கவோடு நெருக்கமாக இருந்தவர்கள், இப்படி பல்வேறுபட்ட நபர்கள் தான் ஒன்று சேர்ந்துதான் இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக இந்த ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கலந்து கொண்டு சொல்லியிருக்கிறார்கள், இந்த ஆட்சி வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடக்குது என்று சொல்லி. இலங்கையிலே காலாகாலமாக இனப்பிரச்சனை இருக்கிறது, அதை தீர்ப்பதற்கு யாருமே வந்து முன்வர மாட்டார்கள். அதேபோல் இலங்கையிலே வந்து கடந்த கால ஆட்சியாளர்களாலே மாறி மாறி ஆட்சி செய்த ஆட்சியாளர்களாலே வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. அதை தீர்ப்பதற்கு யாருமே வந்து முன்வர மாட்டார். ஆனால் மத்திய வங்கியிலே வந்து மிகப்பெரிய ஒரு ஊழலிலே ஈடுபட்ட நபர் தான் இந்த முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க. அவர் கைது செய்யப்பட்டது சட்டத்துக்கு புறம்பானதும், ஒரு முன்னாள் ஜனாதிபதியே அரசாங்க நிதியை பயன்படுத்தக்கூடாத எந்த விதமான அடிப்படை அறிவுகளுமே இல்லாமல் இந்த ப்ரெஸ் மீட்டிங்கிலே வந்து எதிர்க்கட்சியிலே இருக்கிற நபர்கள் வந்து ஒன்று சேர்ந்து தற்பொழுது இந்த ஆட்சி வந்து ஜனநாயகத்துக்கு புறம்பானது, அதற்கு எதிராக தாங்கள் வந்து தங்களுடைய எதிர்ப்பை வந்து காட்ட வேண்டும் என்று சொல்லி ஒன்று திரண்டார்கள். திருடர்கள் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து தாங்கள் திருடர்கள் இல்லை என்று சொல்லி காட்டுவதற்காகத்தான் தற்பொழுது வந்து ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்ற வகையிலே கூட சமூக வலைத்தளங்களை வந்து பதிவுகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குற்றம் புரிந்தால் அது குற்றம்தான். அது ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி குற்றம் புரிந்தாலும் குற்றம்தான், அந்த நாட்டிலே இருக்கிற ஒரு சாதாரண குடிமகன் குற்றம் புரிந்தாலும் குற்றம்தான். தற்பொழுது இந்த முன்னாள் ஜனாதிபதியான இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து சந்திப்புகள், இப்படியான ப்ரெஸ் மீட்டிங், ரகசிய சந்திப்புகள் எல்லாமே வந்து நடைபெற்று வருவதாக வந்து சொல்லப்படுகிறது. தவறு செய்தால் அது தவறுதான். தற்பொழுது இருக்கிற அரசாங்கம் தவறு செய்தாலும் தவறுதான், ஏற்கனவே இருக்கிற அரசாங்கம் தவறு செய்தாலும் தவறுதான். இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டது அரசாங்க நிதியை வந்து தவறாக பயன்படுத்தினார், அதாவது சொந்த வெளிநாட்டு பயணத்துக்காக பயன்படுத்தினார் என்ற வகையில் தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே இவர் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. மத்திய வங்கியிலே வந்து மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபட்ட நபர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்க. அவரை காப்பாற்றுவதற்காக தற்பொழுது அரசியலிலே பிரிந்திருந்த நபர்கள் வந்து மீண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இதெல்லாமே வந்து காலத்தின் கொடுமை என்றுதான் சொல்ல வேண்டும்.